வணக்கம் ஐயா. உடல் எப்போதுமே வந்து ரொம்ப சுறுசுறுப்பா இருக்குது. முன்னெல்லாம் ரொம்ப டயர்டா அந்த மாதிரி இருக்கும். இப்ப அப்படி இல்ல. எப்பவுமே பயங்கர ஆக்டிவா இருக்குது. மனசு என்னன்னா, என்ன பத்தின திங்கிங் தான் இருக்குது. வெளியில வேற யாரைய பத்தி திங்க் பண்றது அந்த மாதிரி இல்ல. அது நல்லா இருந்தாலும், அது வந்து என்னமோ ஃபுல் ஃபோக்கஸ்டு என் மேலயே இருக்குது. அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது. அ மத்தபடி விருப்பு, வெறுப்பு எதுவுமே இல்ல. ஒரு ஒரு இதுல சந்தோஷமும் பட முடியல. ஒரு துக்கமும் பட முடியல. அந்த மாதிரியான ஒரு நியூட்ரல் ஸ்டேஜ்ல இருக்கிற மாரி மனசு இருக்குய்யா. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அனுபவமா இருக்குது. அ அப்படியே ரொம்ப ரிலாக்ஸா இருக்கு. எதுக்குமே டென்ஷன் ஆகாம, அ அப்படியே நல்லா ஃப்ரீயா ரிலாக்ஸா இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த மாதிரி ஃபீல் பண்றது. மத்தபடி ரெண்டு மூக்கு வழியுமே சுவாசம் நல்லா வந்துட்டு போகுது. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் எனக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால, அ ஏதாவது ஒரு மூக்கு எப்போதும் அடைச்சுக்கிட்டே தான் இருக்கும். எனக்கு வந்து அந்த பிரீத்திங்கிறதே ஃப்ரீயாவே இருக்காது. அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த பயிற்சி செய்ய செய்ய என்ன ஆகுதுன்னா, ரெண்டு மொத தடவ செய்யறப்பலாம் எனக்கு சுத்தமா பண்ணவே முடியல. ஃபர்ஸ்ட் ஒன் வீக் பேசாம விட்டுறலாமான்னு நெனச்சேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து சுத்தமா ஒரு மூக்கு வழியா மூச்சே இழுக்க முடியல, விட முடியல. இப்ப என்னன்னா நல்லா ரெண்டு மூக்கு வழியா வந்து சுவாசம் வந்து நல்லா ஃப்ரீயா வந்துட்டு போகுது. எனக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அ நல்லா அ பயங்கர ஆக்டிவா இருக்கு. முன்னாடியெல்லாம் இப்படி ஆக்டிவாவே கிடையாது. நல்லா.